Hi friends, welcome to my channel. தைப்பூசத்தின் சிறப்புகளை பற்றியும் தைப்பூசம் எதற்காக கொண்டாடப்படுகிறது என்பதை பற்றியும் இந்த பதிவில் பார்ப்போம். பஞ்சபூதங்களும் இறைவனுக்குள் அடக்கம் என்பதை உணர்த்தும் நாளாக தைப்பூசம் விளங்குகிறது. அதனால் இந்த நாளில் சிவாலயங்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். ஜோதிட ரீதியாக பூச நட்சத்திரம் என்பது சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரமாகும். இது தை மாத பௌர்ணமி நாளுடன் இணைந்து வருவது இன்னும் கூடுதல் சிறப்பு. முருகப்பெருமான் சிவசக்தி ஐக்கியமான ரூபமாக விளங்குவதால் தைப்பூசம் முருகனுக்குரிய வழிபாட்டு நாளாயிற்று. முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று தைப்பூசம். உலகம் முழுவதிலும் உள்ள முருகன் கோவில்களிலும் தைப்பூச திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. ஏராளமான பக்தர்கள் அலகு குத்தியும் பால்குடம் எடுத்தும் காவடி ஏந்தியும் முருகப்பெருமானை இந்த நாளில் வழிபடுவார்கள். தை மாதத்தில் வரும் பௌர்ணமியோடு பூச நட்சத்திரமும் இணையும் நாளே தைப்பூச திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூசம் எதற்காக கொண்டாடப்படுகிறது என்பதற்கு பல புராண கதைகள் சொல்லப்படுவதுண்டு. முனிவர்களுக்கு பலவிதமான துன்பங்களை கொடுத்து வந்த தாரகாசுரன் என்ற அசுரனை முருகப்பெருமான் இந்த நாளில்தான் வதம் செய்தார். முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்டதும் அன்னை பராசக்தியின் மொத்த சக்திகளையும் உள்ளடக்கிய சக்தி வேலை வாங்கியதும் இதே நாளில்தான். ஞான பண்டிதரான முருகப்பெருமான் தனது தந்தை ஈசனுக்கே பிரணவ மந்திரத்திற்கு பொருளை உபதேசம் செய்ததும் இதே நாளில்தான். தைப்பூச திருவிழா முருகப்பெருமானுக்கு மட்டுமல்லாமல் சிவன் மற்றும் பார்வதி தேவியுடனும் தொடர்புடைய நாளாக கருதப்படுகிறது. மார்கதி மார்கழி திருவாதிரையில் சிதம்பரத்தில் சிவபெருமான் தனித்து நடனமாடியதை கண்ட பார்வதி தேவிக்கு தானும் இதேபோல் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்த வேண்டும் என்று ஆசைப்பட்டு பராசக்தி தனியாக ஆனந்த தாண்டவம் ஆடியது இதே தைப்பூச நாளில்தான். சிதம்பரத்தில் சிவ பார்வதி இருவரும் இணைந்து ஆனந்த நடனமாடியதும் தைப்பூச திருநாளில்தான். முருகப்பெருமான் அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்ததும் இதே தைப்பூச திருநாளில்தான். தைப்பூச திருநாளில்தான் நீர் உருவானதாகவும் அதிலிருந்து உலக உயிர்கள் உருவானதாகவும் சொல்லப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த தைப்பூச திருநாளில் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். குழந்தை வரம், திருமணம், ஆயுள், குடும்ப ஒற்றுமை ஆகியவை கிடைப்பதுடன் தைப்பூசத்தன்று முருகனுக்கு நடக்கும் பூஜை அபிஷேகங்களை கண்டால் சகல பாவங்களும் நீங்கும், தோஷங்கள் நீங்கும், நினைத்த காரியங்கள் கைகூடும். அன்றைய தினத்தில் அனைவரும் முருகப்பெருமானின் ஆலயங்களுக்கு சென்று அவருடைய அருளாசியை பெற்றிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you for வாட்சிங்.